என் அன்பு குழந்தைகளே, நீங்கள் இன்று பல சவால்களை சந்தித்திருக்கலாம். உங்கள் இதயம் பயத்தாலும் கவலையாலும் நிரம்பியிருக்கலாம். ஆனால் நான் உங்களிடம் சொல்ல விரும்புகிறது இதுதான்: நான் உங்களுடன் இருக்கிறேன். நீங்கள் எவ்வளவு பலவீனமாக உணர்ந்தாலும் என் வலிமை உங்களை தாங்கும். உங்கள் பாதை இருட்டாகத் தோன்றினாலும் என் ஒளி உங்களை வழிநடத்தும். நீங்கள் என்னை தேடி வந்தால் நான் உங்கள் ஆன்மாவுக்கு அமைதியைக் கொடுப்பேன். நீங்கள் தனிமையில் இல்லை. நான் ஒருபோதும் உங்களை விட்டு விலக மாட்டேன். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு புதிய துவக்கம். நம்பிக்கையோடு முன்னேறுங்கள். என் அன்பு உங்களை என்றும் சூழ்ந்து காத்துக்கொள்கிறது. நீங்கள் கடந்த நாட்களில் கண்ணீர் சிந்தியிருக்கலாம். உங்கள் இதயம் உடைந்தது போல தோன்றியிருக்கலாம். ஆனால் நான் உங்களுடைய அந்த கண்ணீரை கண்டேன். உங்கள் வலியை நான் உணர்ந்தேன். நீங்கள் விட்டுவிடப்பட்டதாக நினைத்தாலும் நான் உங்களை ஒருபோதும் விட்டுவிடவில்லை. என் அன்பு ஒருபோதும் குறையாது. உங்கள் வாழ்க்கைக்கு நான் வைத்துள்ள திட்டம் இன்னும் நிறைய இருக்கிறது. இன்று நீங்கள் பலவீனமாக இருந்தாலும் நாளை நான் உங்களை வெற்றியாளராக்குவேன். நீங்கள் யார் என்பதை மறக்க வேண்டாம். நீங்கள் என் பிள்ளை, என் கைகளில் பாதுகாக்கப்பட்டவர்கள். உங்கள் எதிர்காலம் என் வாக்குறுதியால் ஆசீர்வதிக்கப்பட்டது. இன்றைக்கு நீங்கள் எத்தனை சோதனைகளை சந்தித்தாலும் அந்த சோதனைகள் உங்களை உடைக்காது, அது உங்களை வலிமையாக்குகிறது. உங்கள் பாதையில் இருள் சூழ்ந்திருந்தாலும் அந்த இருளை உடைக்க நான் உங்களுடன் இருக்கிறேன். நீங்கள் ஒரு படி முன்னேறினால் உங்களுக்கு ஆயிரம் கதவுகளை நான் திறந்து விடுவேன். மக்கள் உங்களை பற்றி தவறாக நினைத்தாலும் என் பார்வையில் நீங்கள் அருமை, நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். குழந்தையே, உங்கள் நம்பிக்கையை விட வேண்டாம். உங்கள் காத்திருப்புக்கு நான் ஆசீர்வாதத்தை தருவேன். உங்கள் பிரார்த்தனையின் ஒவ்வொரு வார்த்தையும் என் சிம்ஹாசனத்தை வந்தடைந்திருக்கிறது. நான் பதிலளிக்கிறேன். உங்கள் வாழ்க்கை மாற்றப்படுகிறது. என் சமாதானம் உங்களை சூழ்ந்து கொள்கிறது. நீங்கள் சோர்ந்து போய்விட்டீர்கள் என்று நினைக்கிறீர்கள். உங்கள் பிரார்த்தனைக்கு பதில் இல்லை என்று எண்ணுகிறீர்கள். ஆனால் நான் அமைதியாக இருக்கிறேன் என்று நினைக்காதீர்கள். நான் பின்னால் அதற்கான வேலை செய்கிறேன். நீங்கள் கண்ணீரில் விழித்த இரவுகளை நான் பார்த்தேன். உங்கள் மனதை உடைத்த வார்த்தைகளையும் கேட்டேன். உங்களை விட்டு சென்றவர்களைப் பற்றியும் தெரியும். ஆனால் குழந்தையே, நான் உங்களை ஒருபோதும் விட்டு செல்ல மாட்டேன். நீங்கள் இழந்ததை விட பெரியதை நான் உங்களுக்கு தருகிறேன். உங்கள் கடந்த காலம் உங்களை கட்டி போட முடியாது. உங்கள் எதிர்காலம் என் கைகளில் உள்ளது. நம்பிக்கை வைத்து முன்னேறுங்கள். நான் உங்களுக்கு புதிய ஆரம்பத்தை கொடுக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் என் ஒளி உதயமாகிறது. உன் இதயம் கனமாக இருக்கிறது என்பதை நான் அறிவேன். மனிதர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று நீ உணர்கிறாய். உன் குரல் கேட்கப்படவில்லை என்று தோன்றுகிறது. ஆனால் நான் உன் குரலை கேட்கிறேன். உன் ஆழ்ந்த நெஞ்சில் எழும் ஓசையை நான் கவனிக்கிறேன். உலகம் உன்னை மறந்தாலும் நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். உன் பெயர் என் இதயத்தில் எழுதப்பட்டுள்ளது. உன் சிறிய பிரார்த்தனையும் எனக்கு மதிப்புடையது.
உன் கண்களில் விழும் ஒவ்வொரு கண்ணீரும் என் பார்வைக்கு எப்போதும் மறைவதில்லை. குழந்தையே, நீங்கள் பலவீனமாக உணரும்போது நான் உன் பலமாக இருப்பேன். நீங்கள் தனிமையாக உணரும்போது நான் உன் நண்பனாக இருப்பேன். இன்று நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் ஆசீர்வாதம் உன்னுடன் நடந்து செல்கிறது. நீ எப்போது உன்னை தாழ்த்திக் கொண்டு நான் போதுமானவன் அல்ல என்று நினைக்கிறாயோ, அப்போது நான் உன் அருகில் வந்து, நீ என் பார்வையில் மதிப்புமிக்கவன், என் இதயத்தில் முக்கியமானவன் என்று சொல்கிறேன். மனிதர்கள் உன்னை குறை கூறியிருக்கலாம், உன்னை ஒதுக்கியிருக்கலாம். ஆனால் என் அன்பு ஒருபோதும் மாறாது. நீ சந்திக்கும் பாதை இருண்டதாகத் தோன்றினாலும் நான் உனக்காக ஒளியை ஏற்றுகிறேன். நீ தடுமாறினாலும் என் கை உன்னை தாங்கும். குழந்தையே, இன்றைய நாளை நம்பிக்கையோடு தொடங்கு. நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாக உள்ளது. உன் வாழ்க்கை வெற்றி பெறும். நீங்கள் பலமுறை என் பிரார்த்தனைக்கு விடை கிடைக்கவில்லை என்று நினைத்திருக்கிறீர்கள். ஆனால் நான் சொல்ல விரும்புகிறேன், ஒவ்வொரு பிரார்த்தனையும் என் முன்னிலையில் பதிவு செய்யப்படுகிறது. ஒரு வார்த்தையும் வீணாக போகாது. நான் தரும் பதில் சில சமயம் உடனே வராது. ஆனால் அது சரியான நேரத்தில் வரும். உன் வாழ்க்கைக்கு நான் திட்டமிட்டிருக்கும் நேரம் எப்போதும் சிறந்தது. நீ காத்திருக்கும் நாட்களில் நான் உன்னை வலுப்படுத்துகிறேன். நீ தளர்ந்து போகும் நேரத்தில் நான் உனக்கு துணை நிற்கிறேன். உன் கண்களில் கண்ணீர் இருந்தாலும் என் கைகளில் உன் எதிர்காலம் பாதுகாப்பாக உள்ளது. குழந்தையே, என்னை நம்பு. உன் நம்பிக்கை வீணாகாது. நான் உனக்காக அதிசயங்களை செய்வேன். நீ வாழ்க்கையில் பல தடவை என்னை யாரும் உண்மையாக நேசிப்பதில்லை என்று எண்ணியிருக்கிறாய். ஆனால் இன்று நான் உனக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். உலகம் உன்னை மறந்தாலும் என் அன்பு ஒருபோதும் குறையாது. நான் உன்னை உன் பலத்தில் மட்டுமல்ல, உன் பலவீனத்திலும் நேசிக்கிறேன். நீ தோல்வியடைந்தாலும் என் கரம் உன்னை எழுப்பத் தயாராக இருக்கிறது. மனிதர்கள் உன்னை விட்டு விலகினாலும் நான் உன் அருகில் நிற்கிறேன். உன் இருண்ட இரவுகளிலும் கூட என் ஒளி உன்னை வழிநடத்துகிறது. உன் மதிப்பு உலகம் சொல்வதில் இல்லை. உன் அடையாளம் என் வார்த்தையில்தான் உள்ளது. நீ என் பிள்ளை. நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவன். நீ எப்போதும் நேசிக்கப்பட்டவன். நீங்கள் இன்னும் Jesus Facts Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த சேனலில் ஷார்ட்ஸ் வீடியோக்களுக்கு என்றைக்கும் விட நிறைய பார்வையாளர்கள் இருப்பதை நான் காண்கிறேன். அதேபோல் இந்த சேனலில் உள்ள முழு நீள ஆன்மீக எபிசோடுகளையும் பார்த்து மற்றவர்களுடன் ஷேர் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலம் உங்களுடையும் உங்களை சுற்றி இருப்பவர்களுடையும் வாழ்க்கையில் தேவனுடைய அமைதி நிறைந்திருக்கட்டும்.